ம் Hi guys, welcome to our channel Travel with Shobafelix. So இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டார்ஜிலிங்கில் வந்துட்டு tiger hill. So இந்த டைகர் ஹில்ல வந்து நம்ம மவுண்ட் கஞ்சன்ஜங்கா இங்கே பார்த்துட்ருக்கோம். Morning sunrise and evening sunset வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல ரொம்ப சூப்பர் வியூ பாயிண்ட் கிடைக்கும். அதனால நம்ம மார்னிங் இங்கே வரணும் அப்படின்னா ஏர்லி மார்னிங் ஒரு நாலு மணிக்கு இங்கே இருக்கணும்னு சொன்னாங்க. ஸோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம வர முடியல. அதனால இப்போ வந்திருக்கோம். ஆல்மோஸ்ட் இப்போ ஃபுல்லாக மிஸ்ட்டு தான். அண்ட் எங்களை மாதிரியே நிறைய டூரிஸ்ட் வந்திருக்காங்க. இங்கே சின்ன சின்ன கடைகள் எல்லாம் இருக்குது. Maggi, black tea, green tea, coffee எல்லாமே அவைலபிள் இருக்குது. அண்ட் இந்த tiger hill வர்றதுக்கு வந்துட்டு நம்ம வண்டியில் ஃபஸ்ட்டு வரணும் ரொம்ப தூரம். அண்ட் அதுக்கப்புறமா மேலே வந்தோம் அப்படின்னா இங்கே இருக்குது கடைகள். ஸோ மெயினாக woollen sweaters, jackets and I love Darjeeling அந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே வந்துட்டு இங்கே ரொம்ப ஸ்பெஷல். அண்ட் இங்கே மட்டும் இல்லை, ஆல்மோஸ்ட் எல்லா இடத்துலையும் நம்ம பார்க்கலாம். இங்கே அப்புவும் சஷாவும் வந்து சூடாக எங்களுக்கு நூடுல்ஸ் வேணும்னு சொல்லிட்டு நூடுல்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க. மவுண்ட் கஞ்சன்ஜங்கா. அண்ட் கொஞ்சம் மிஸ்ட்டு வந்துட்டு இப்போ கிளியர் ஆகிட்டு இருக்கு பாருங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லைட்டாக கிளியர் ஆகிட்டு இருக்கு. பட் கேமராவில் எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல. எங்களுக்கு நாங்கள் வந்தப்போல இருந்ததுக்கு இப்போ ஆல்மோஸ்ட் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கிளியர் ஆகிட்டு இருக்கு. வெயில் வந்திருக்கு.
அண்ட் வாங்க உங்களுக்கு வந்துட்டு இங்கே டார்ஜிலிங் ஃபேமஸான ஒரு சில பொருளெல்லாம் பார்க்கலாம். So I love Darjeeling fridge magnets. இதுதான் இந்த புத்தா. நிறைய இடத்துல நம்ம பார்க்கலாம். அண்ட் இதெல்லாமே ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொடியுமே வந்துட்டு புத்தர்களின் அவங்களோட மந்திரங்கள் இதில் இருக்கும். ஸோ இது வந்து எதுக்கு அப்படின்னு கேட்குறப்ப சொன்னாங்க, வீட்டில் வந்துட்டு அவங்களோட மந்திரங்கள் ஜபிக்கிற மாதிரி இது நம்ம ஒரு நம்பிக்கை நம்ம போட்டு வச்சிருக்கணும். ஹாய் சொல்லிடு எல்லாருக்கும். இங்கே வா அப்பு, இங்கே வா அப்பு, இங்கே வா அப்பு. வந்துட்டு ஒரு லாக்கெட் போட்டிருக்கான். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இது வந்து ஒரு லக்கி காயின் அப்படின்னு சொன்னாங்க. இதில் ஃபுல் மந்த்ராஸ் இருக்கும் வந்து. ஸோ நல்லா அப்பு கேட்டானால அப்பு லக்கி காயின் வாங்கியிருக்கான். Okay, bye.